இப்போ இருக்கிற வீடுகள்லையும் சரி, ஆஃபீஸ், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட், வாகனங்கள் எல்லாத்துலேயுமே கிளாஸ் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. கிளாஸுக்கான தேவை இப்போ நல்லாவே அதிகரிச்சிட்டு இருக்கு. 2025ல இதோட பிஸ்னஸ் க்ரௌத் நல்லாவே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்கிறப்ப நம்ம கிளாஸ் பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. அதாங்க இல்லை, எவ்வளோ பெரிய கிளாஸாக இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு டஸ்ட் ஆகாமல் இருக்காதுங்க. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ண கண்டிப்பாக க்ளீனிங் லிக்யூடு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சேனலில் இன்னைக்கு Glass Cleaning Liquid Business பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்குமே கேள்வி இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பார்க்கலாம். இந்த பிஸ்னஸ்க்கு ரா மெட்டீரியல்ஸ், மிஷின்லாம் சேர்த்து 1 லட்ச ரூபா அது தேவைப்படுங்க. எடுத்தோன்னே இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு நினைக்காதீங்க. இதுக்கான ப்ராஃபிட் நல்லாவே இருக்கும். இந்த பிஸ்னஸுக்கு ரெண்டு விதமான மிஷின் தேவைப்படும். ஒரு மிஷினோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 25,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை நீங்கள் லிக்யூடு டிஸ்போசல் மிஷின்னு indiamart.comல போட்டாலே வரும். ஆன்லைன் மூலமாகவே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கெமிக்கல் மிக்சர் அப்படின்னு ஒரு மிஷின். இது 18,000 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. இதை நம்ம indiamart.comலேயே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா பேக்கிங் பண்ணுறதுக்கு பாட்டில்ஸ் தேவைப்படும். நீங்கள் ஹோல்சேல்ஸாக கம்மி ரேட்டில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பிளேஸ். இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு 300 ஸ்கொயர் ஃபீட் இடமாவது தேவைப்படும். நெக்ஸ்ட் இதுக்கான raw material GC concentrate, DM water, steel rod, empty jar இதெல்லாம் தேவைப்படும். Next preparation. இந்த லிக்யூடெல்லாம் மிஷினில் போட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணி எம்டி ஜார் அது மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் பேக்கிங் பாட்டில்ஸ் அது மாதிரி பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வாங்குற இடத்துல இந்த மிஷினோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிடுவாங்க. எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் பேக்கிங் பண்ணி நம்ம சேல்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுல நல்லா க்ளீன் பண்ணுற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும். எண்ணெய் கரை, காஃபி கரை, சாறு கரை இதெல்லாம் போகிற மாதிரி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதை சேல்ஸுக்கு ரெடி பண்ணலாம். Next licence. இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக லைசன்ஸ்லாம் தேவைப்படும். MSME Udyog Aadhaar, NOC, GST registration இதெல்லாம் தேவைப்படும். நெக்ஸ்ட் இதுக்கான ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பாட்டில நீங்கள் 300 ரூபாயிலேருந்து சேல்ஸ் பண்ணலாம். அப்போ 50 பாட்டில நீங்கள் ஒரு நாளைக்கு சேல்ஸ் பண்ணால் கூட 15,000 ரூபாய் வரையும் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். இல்லை மொத்தமாக நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா மந்த்லிக்கு உங்களுக்கு 70,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். Next customer target. எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் உள்ளவங்க, அப்பார்ட்மெண்ட், ஆஃபீஸ் பக்கம், hospitals, hotels, salons, super market அந்த மாதிரி பிளேஸ்லலாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா இங்கெல்லாம் கிளாஸ் வந்து நிறையா வச்சுருப்பாங்க. க்ளீனிங் ப்ராசஸ்க்கும் அதிகமாக தேவைப்படும். ஸோ இங்கெல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே ப்ராஃபிட் பார்க்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இந்த பிஸ்னஸை நம்ம எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா இதை நல்லாவே ரன் ஆகும், ப்ராஃபிட்டும் நல்லா கிடைக்கும். நம்ம இதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறப்ப எந்தவித கெமிக்கலும் இல்லாமல் ப்ரிப்பரேஷன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்தோம் அப்படின்னா கஸ்டமருக்கு இது பிடிச்சி போய் நல்லா வாங்குவாங்க. உங்களோட பிராண்டும் நல்லாவே நிலச்சி நிற்கும். இந்தியாவில் இந்த பிஸ்னஸை நல்லாவே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணுறப்ப நல்லாவே ரன் பண்ணலாம். இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.